Hi friends, welcome to R R Scooty training. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு காலை தூக்கி மேலே வச்சு ஓட்டுறதுக்கே ரொம்ப பயம், சரியா? அப்போ அந்த பயம் போனால் என்ன பண்ணலான்னா, அதுக்கு ஒரு ஈஸியான வழி சொல்கிறேன், சரியா? வெயில் நேரத்தில் கண்டிப்பாக பழகாதீங்க, சீக்கிரமே டயர்ட் ஆகிடுவீங்க. காலைல ஒரு அஞ்சு டு ஆறு அதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுங்க, எட்டு மணிக்கெல்லாம் முடிச்சிருங்க. அந்த ரெண்டு மணி நேரம் தான் உங்களுக்கு, சரியா? அந்த வெயில் வரதுக்கு முன்னாடி முடிச்சுக்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல உருட்டுறது, அப்புறம் வண்டி உள்ள நின்று உருட்டுறது, இந்த வண்டி எப்படி சாய்ச்சி பார்க்குறது எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணிருங்க ஒரு நாலஞ்சு மணி நேரம், சரியா? டெய்லி ஒரு ஒன் ஹவர், ஒரு வாரம் ஆயிரும் கிட்டத்தட்ட அதுக்கு. அதுக்கப்புறமா நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. இப்படி காலை மேலே தூக்கி சார் கீழே விழுந்துருமோ அப்படின்னு பயப்படுவாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, முதல்ல நல்லா ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல் கற்றுக்கோங்க, சரியா? ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல், அப்புறம் பிரேக் பிடிக்கிறதெல்லாம் நல்லா, பிரேக்னா சும்மா ஏனோ தானோன்னு இல்லை, சடனாக பிடிக்கணும். காலை வச்சுக்கிட்டே போங்க, கொஞ்சம் தூரத்துக்கு சடன் பிரேக் பிடிக்கும், சரியா? பிரேக் நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ரெண்டு காலம் இப்படி உரசிக்கிட்டே போகணும். அப்படியே ஒரு அதான் சொன்னேன் இல்லை, காலையில் அந்த டைம் அந்த அஞ்சு டு ஆறு, ஆறு டு ஏழு, அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வெயில் வர்றதுக்குள்ளே. இப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, காலை இப்படி உரசிக்கிட்டே போங்க, சரியா? நல்லா பார்த்துக்கோங்க. காலை தூக்க ட்ரை பண்ண வேணாம். உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் இதே மெத்தேடு தான், வேற ஒன்றுமே பண்ண தேவையில்லை, சரியா? காலை தூக்குனீங்கன்னா அப்படி கீழே உள்ள போகும். ஏன்னா சைக்கிள் தெரியாதவங்களுக்கு பேலன்ஸ் இருக்காது. அப்போ அப்படியே ஓட்டுங்க, கொஞ்சம் அப்படியே தூக்கி பாருங்க, சரியா? எல்லாமே ப்ராக்டிஸ் தான். ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஈஸியாகவே வந்துடும். இப்படி உரசிக்கிட்டே போங்க, சரியா? இப்படி எவ்வளோ நேரம் பண்ணோன்னா கிட்டத்தட்ட உங்க உடம்பு இந்த இடுப்பு பக்கத்துல இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த ஆடுறது நிற்கிற வரைக்கும் நீங்க கண்டினியூஸா இதுதான் பண்ணணும், வேற வழியே கிடையாது, சரியா? கண்டினியூஸா பண்ணுங்க. இப்போ காலை இப்படி தூக்குறீங்க, இப்படி உரசிக்கிட்டே போறீங்கல்ல, சுத்தமான ரோட பார்த்துக்கோங்க. என்னோட கேமரா கீழே வந்துருச்சு, பரவாயில்ல எடுத்துக்கலாம். ஒரு சோறு மேலே வச்சிருந்தேன்.
சரிதான், நானாக வீடு எடுக்கிறேன். பசங்க யாரும் நமக்கு வரல. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா காலை டைம், அந்த அஞ்சு டு எட்டு அதான் உங்க டைம். சுத்தமான ரோடு, ஆளே இல்லாத ரோடு. அப்பப்போ வண்டி வந்தா பரவாயில்ல, எப்பயுமே வண்டி வரக்கூடாது. சரியா? ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு எதுவும் சப்போர்ட் தேவைன்னா எனக்கு ஃபோன் பண்ணலாம். சரியா? Okay, bye.